ஈஸ்வரி பார்த்துட்டிங்கன்னா ராதிகாவை பார்த்து செம பொறாமையாக இருக்குது. ராதிகா என்ன பண்ணாலுமே வந்துட்டு அது குத்தம் சொல்லிகிட்டே இருக்காங்க. என் மகனுக்கு நான் தான் எல்லாத்தையும் செய்வேன், ஆனால் இவ என்னடான்னா முன்னாடி வந்துட்டு நான் செய்கிறேன் நீ செய்கிறேன்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்துலையும் மூக்க நுழைச்சிட்டே இருக்கா. நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இவளுக்கு எப்படி பாக்கிய கோபிக்கிட்டேருந்து பிரிக்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க. அந்த மாதிரி நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா பாக்கியா வந்துட்டு, அத்தை உங்கள் மருமக ஏதோ பண்ணு பண்ண போகிறாங்க, அவங்க புருஷனுக்கு அவங்க பண்ணாமல் நீ நீங்களா பண்ண முடியும், கல்யாணம் ஆன பின்னாடி கூட வந்து நீங்களே இப்போ இப்போ தாங்கணுன்னா எப்படி அத்தை அப்படின்னு சொல்ல, ஏய் உனக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை, உன் வேலை என்னவோ அதை பாரு, நான் ஆச்சு என் மகன் ஆச்சு, நீ என்ன இதில் தலையிறது அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் உங்கள் மகன் ஆச்சு உங்கள் மருமகளாச்சு, எனக்கு என்ன வந்தது, ஆனால் என் காதில் விழுற மாதிரி நீங்கள் புலம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் கிளம்பி போயிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியுமே வந்துட்டு இவ எப்படி போடு இது பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கோபி கிட்ட போயிட்டு, என்னப்பா என்ன பண்ணிட்டு இருக்க, சும்மா இருக்கியா, சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி நல்லா விசாரிக்கிறாங்க. அந்த பார்த்தீங்கன்னா ராதிகா வராங்க. ராதிகா வந்துட்டு சாப்பிட்டீங்களாங்க, டேப்லெட் எல்லாம் எட்டு வரட்டா அப்படின்னு சொல்ல, இல்லை சாப்பிட்டேன், டேப்லெட் இப்போ தான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்ல, சரிங்க சரிங்க சரி வாங்க வாக்கிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா கூப்பிட, டேய் நான் தானே ஃபஸ்ட்டு உன்னை வாக்கிங் போகலான்னு சொல்லி கூப்பிட்டேன், நீ நான் அவ கூட கிளம்புறேன்னு சொல்கிற அப்படின்னு சொல்ல, மா நீ ஸ்லோவாக நடக்குமா, அதுவும் இல்லாத உனக்கு முட்டு வலி வேறு, நான் கோ ராதிகா கூட போகிறேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவும் கோபியுமே வந்து கிளம்பி போயிடுறாங்க. இதை கண்ட ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா இவ இப்படி தான் எந்த விஷயத்துலையுமே வந்து என்னை கோபி கூட சேரவே விட மாட்டேன்றா அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பாடை அடிச்சுக்கிட்டு அவங்களுமே வந்து கிளம்பி போகிறாங்க. போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா ராதிகா பார்த்தீங்கன்னா கோபியை விட்டு பாக்கியலட்சுமி கூட சேர்ந்துட்டு அவங்க ரெண்டு பேருமே வாக்கிங் போக, இதுக்கு தான் அவ கூட சேர்ந்து வந்தியாடா பாரு, உன்னை தனியாக திருப்பி கழட்டி விட்டு போயிட்டா, அதுக்கு தாண்டா அவள் பாதியில் வந்து பாதியிலே போட்டோம், நீ பாக்கியை கூட திருப்பி ஒட்டுமையாடுறா, அவளை விட்டுறா அப்படின்னு சொல்ல, அம்மா ஏம்மா இப்படியெல்லாம் பேசுகிற, எனக்கு பாக்கியமும் முக்கியம் ராதிகாவும் முக்கியமா, ரெண்டுமே என் குடும்பம் தான்மா, ரெண்டு பேருமே நான் பார்த்தணும் அப்படின்னு சொல்ல, டேய் ராதிகாவை விட்டு தொலைடா, பாக்கியா தான் உனக்கு குடும்பம், அவள் சொல்கிற மாதிரி கேளுடா அப்படின்னு சொல்ல, அம்மா அப்படி ஏம்மா பேசுகிற, அவள் என்ன தப்பு பண்ணா, அவள் விஷயத்துல நீ ஏம்மா மூக்க நுழைக்கிற, நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்ல, நீ என்னமோ பண்ணு, நான் சொல்கிறத எங்கே கேட்க போற, அவள் உன்னை என்னமோ பண்ணி வச்சுட்டா அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா தலைப்பாடா அடிச்சுக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு வாக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு கோபி பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்தவங்க பார்த்தீங்கன்னா மயு வந்துட்டு பா இதுக்கு டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணுப்பா, கொஞ்சம் டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி மயு கூட ஜாலியாக பேசிட்டு இருக்க கோபியை பார்த்து இனியா பார்த்துட்டுங்கன்னா ரொம்ப கோவப்படுறாங்க. தான் அப்பா தன்னை விட்டு அவ கூட சேர்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அவங்களுமே வந்து பா எனக்கு இதை சொல்லிக் கொடுப்பா அப்படின்னு சொல்லி சொல்ல, ஏம்மா நீ இது இது பண்ணுற, நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துட்டு உனக்கு சொல்லித்தரேன், ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணுப்பா அப்படின்னு சொல்ல, நீ அப்போ அவங்க கூட தான் பேசுவே, என் கூட எல்லாம் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்ல, இருமா வெயிட் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி வந்துட்டு, ஏய் உனக்கு உங்கள் அம்மா இல்லையா, போய் அவங்ககிட்ட சொல்லி கொடு சொல்லு, நீ என்ன வந்து என் மகனவே தொல்லை பண்ணிருக்க அப்படின்னு சொல்ல, அந்த டைமில் ராதிகா வந்துட்டு சரி மாவா ஐயோ நான் உனக்கு சொல்லித்தரேன், நீ இனிமேல் யாருக்கும் கிட்டையும் கேட்காத, எதனா டவுட்ஸ் இருந்தால் என்கிட்டே கேளு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிடுறாங்க. இதை பார்த்து கோபி பார்த்தீங்கன்னா ஏமா இப்படி பண்ணுற, அவள் சின்ன குழந்தை, இப்படியெல்லாம் பேசினா அவள் மனசு கஷ்டப்படும் இல்லை, எதாக இருந்தாலும் அனுசரித்து போமா அப்படின்னு சொல்ல, டேய் நான் எதுக்குடா அனுசரித்து போகணும், இவங்க தான் உன் பசங்க, இவ பெற்றது நீ தான், அவள் இல்லை, ஸோ அவள் வந்து அவங்க அம்மா பார்த்துட்டாங்க, நீ வந்து உன் பசங்களை பார்த்துக்கடா அப்படின்னு சொல்ல, மா ரெண்டு பேருமே எனக்கு ரெண்டு கண்ணு மாதிரிம்மா, ஏமா இப்படி பிரித்து பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு கோபி வந்துட்டு சொல்ல, என்னமோ பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்துட்டு கிளம்பி போயிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கே வாக்குவாதமெல்லாம் முடிச்சுட்டு கோபி பார்த்தீங்கன்னா ரூமுக்கு போயிட்டு ஈஸ்வரி சொன்னதை நினச்சி அது வந்து வருத்தப்பட்டு இருந்த ராதிகா பார்த்தீங்கன்னா சமாதானப்படுத்துறாங்க. சரி நான் இனிமேல் எதுவும் சொல்கிறதில்ல, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் காலைல பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்துட்டு ஜாலியாக பேசிட்டு இருக்க கோபியை கூப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஹாஸ்ப ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போனவங்க பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்துட்டு உங்களுக்கு ட்ரஸ்ட்டு வர வர அதிகமாகி போயினே இருக்குது, நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருங்க, எதையும் பற்றியும் வரி பண்ணிக்காதீங்க, கொஞ்சம் மனசு எந்த அளவுக்கு ரிலாக்ஸாக இருக்கோ அந்த அளவுக்கு தான் நீங்கள் சீக்கிரம் குணமாகுங்க அப்படின்னு சொல்ல, இதில் இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை டாக்டர், நான் ரிலாக்ஸாக தான் இருக்கேன், எனக்கு ஆல்ரைட் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்ல, சரி சரி உடம்பு பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிடுறாங்க. இதை கண்ட கோபி பார்த்தீங்களான்னா அம்மா கிட்டே எப்படி சமாளி சமாளிக்குதுன்னு யோசிச்சுட்டு, அம்மா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைம்மா, என்ன கொஞ்சம் அமைதியாக சொன்னாங்க, அதிர்ச்சியான விஷயம் எதுவும் பேசக்கூடாது, வீட்டில் எதுவும் சண்டை சச்சரவு இல்லாமல் அமைதியாக சொன்னாங்க அப்படின்னு சொல்ல, சரிப்பா சரிப்பா நான் இனி இனிமே பண்ணுறதில்ல, இனிமேல் நீ அவ கூடவே போ, நான் ஒன்றுமே சொல்லியதில்லை, உனக்கு உன்னோட ஹெல்த்து தான் முக்கியம் அப்படின்னு சொல்ல, சரிம்மா எப்படியோ ஒரு வழியாக அம்மா வந்து சமாதானம் ஆகிட்டாங்க, இனிமேலாவது கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு நினச்சி வீட்டுக்கு வந்தா பார்த்தீங்கன்னா பாக்கியலட்சுமி வந்துட்டு பத்து நாள் ஆயிடுச்சு நீங்கள் இன்னும் வீட்டை காலி பண்ணலையா அப்படின்னு சொல்லி திட்ட. இதை கேட்டு கோபி பார்த்தேன், இந்த பத்து நாளா நான் தான் சொன்னேன்ல இன்னொரு ரெண்டு மூணு நாள் இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கொஞ்ச நாள் இருந்து உடம்ப சரி பண்ணிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்ல, ராதிகா வந்துட்டு இல்லை அவங்க தான் சொல்கிறாங்களே பத்து நாள் ஆயிடுச்சுன்னு, வாங்க நம்ம கிளம்பி நம்ம வீட்டுக்கே போயிடலாம், நம்ம அங்கே போயிட்டு ஹாஸ்டலுக்கோ ரெஸ்டாரண்ட்டுக்கோ வந்து அங்கேருந்து உனக்கு பக்கம் தானே, வாங்க அங்கேயே போயிடலாம் அப்படின்னு சொல்ல, அதை கேட்ட ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா என் மகன் என்னை விட்டு எங்கேயும் போக மாட்டான், அவன் என் கூட தான் இருப்பான் அப்படின்னு சொல்ல, அத்தை உங்கள் மகன் உன் கூட இருக்கிறது தப்பு இல்லை, ஆனால் அது என் வீட்டில் இருக்கிறது தான் தப்பு அப்படின்னு சொல்ல, ஓ உன் வீடு ஆச்சா அப்படின்னா நீ மட்டும் இருந்துக்க, நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா தான் மகன் கூடவே கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. இதை கண்ட பாக்கியம் பார்த்தீங்களா, அத்தை நீங்கள் ஏங்க அத்தை போகணும், அவரு அவர் குடும்பத்தோட போட்டு நீங்கள் ஏன் அவங்க கூட போகிறீங்க அப்படின்னு சொல்ல, என் மகன் இருக்கிற இடத்துல தான் நான் இருப்பேன், நீ என்ன தொல்லை பண்ணாத, நான் என் மகன் கூட கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியுமே கோபி கூட சேர்ந்து கிளம்புறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போக போகுது. அடுத்து என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நான் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பக்கம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.